வணக்கம் நேயர்களே, sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ இப்போ பார்க்கும்போது எப்போதும் சொல்கிற ஒரே விஷயம்தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட. உதாரணம் சொல்ல போனோம்னா மகர லக்னம் விருச்சிக ராசியாக இருந்தால் விருச்சிக ராசிக்கு பலன் பார்ப்பதை விட மகர லக்னம் வந்து மகர ராசிக்குரிய பலன், உதாரணம் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அந்த பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதே நேரத்தில் வந்து என்ன தசா, என்ன புத்தி, என்ன அந்தரம் நடக்குதுங்கிறதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து உங்களது ராசி அதிபதி 8ல் இருக்கார். ஸோ 8ல் இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத ஒரு மன பயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் லெவல் அதிகமாக இருக்கும். இவ்வளோ சம்பாதிக்கணும் அவ்வளோ சம்பாதிக்கணும்னு நிறைய பேராசைகள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ நம்ம லிமிட் என்னன்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது யாருக்கு மேஜராக நடக்கும் பாதிக்கும்னும் போது யாரெல்லாம் விருச்சிக லக்னமாகுது, செவ்வாய் திசை புத்தி அந்த நடக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இரண்டாம் அதிபதி குரு. ஸோ ரெண்டாம் அதிபதி குரு வந்து 6ல் இருக்கும்போது கொஞ்சம் வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்ல வருமானங்கள் வரும். குடும்பத்திற்கு வந்து தேவையான கடன்கள் கேட்டிருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் தான். மூன்றாம் அதிபதி 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயம், ஒரு சொத்து விற்பனையால் ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இது யாருக்கு நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நடக்கணும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 6ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலை பளுக்கள் இருந்தாலும் அதனால் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து ஐந்தாம் அதிபதி 6ல் வரும்போதே அந்த மாதிரி விஷயங்கள். இது யாருக்கு இந்த வேலை பளுக்கள்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னும்போது விருச்சிக லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக இருக்குங்க. 6ல் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது நிறைய குழப்பங்கள் இருக்கும், வேலை செய்கிற இடங்களில் நிறைய குழப்பங்கள் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு இருக்கணும் போது முக்கியமாக பாதிக்கப்படுபவர்கள் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடங்களாக இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்த நடக்கிறவங்க, ராகு திசை புத்தி அந்த கண்டிப்பாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கலெல்லாம் வந்து முன்னாடியே கொஞ்சம் சொல்லிவிடுங்க. ஸோ நான் இந்த மாதிரி நான் வந்து எனக்கு வேணும், இல்லை தர முடியாதுன்னா தர முடியல, இந்த மாதிரி விஷயம்ன்றதை வந்து சொல்லிடுறது ரொம்ப நல்லது. இதனால் வந்து நிறைய ஒரு கருத்து பேதங்கள், ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி வந்து ஏழாம் அதிபதி ஏழில் வந்து சுக்கிரன் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ கணவன் மனைவி உறவும் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மனைவிக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் ரொம்ப சிறப்பாக நல்லாவே இருக்குங்க. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும், கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி 8ல் செவ்வாய். ஸோ 8 வந்து ஆறாம் அதிபதி 8ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து நம்ம தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிறது, பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து யாரை ரொம்ப மேஜராக பாதிக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஒரு ஆர்வத்திலேயோ இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேராசையோ ஏதோ செய்ய போக அதனால் ஒரு டென்ஷன் வரதுக்கான கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது 9ஆம் அதிபதிக்கு வந்து நல்ல ஒரு 9ஆம் அதிபதி சந்திரன் போது 2.5 நாட்களுக்கு மேலே வந்து ஒரு பிரச்சனை இருக்காது. ஸோ அதனால் அப்பா அப்பா சார்ந்தவர்கள்லாம் ஓரளவுக்கு ப்ளஸ்ஸாகவே தான் இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசு சார்ந்த துறைகள் மற்றபடி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். யாராச்சும் அரசு துறையில் வந்து வரி கட்டுறதோ வரி சம்மந்தமான விஷயங்களோ ஃபைன்லாம் பெனால்ட்டிலாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் ராகு வந்து ஒரே காலகட்டத்தில் ஒரே டிகிரியில் வரும்போது ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தொழிலில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இது யாருக்கு மேஜராக நடக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்த நடக்கிறவங்க, ராகு திசை புத்தி அந்த ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களுங்க. மற்றபடி வேறு என்னங்க, ஸோ எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை வந்து பெருத்த லாபங்கள் வரும், பட் அந்த லாபங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இது எதனாலனா உங்களது விருச்சிகத்துக்கு வந்து 11ஆம் அதிபதி புதன் வந்து வக்கரமாக இருக்கனால கொஞ்சம் லாபங்கள் வந்து அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக்குங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ் இருக்குமானா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆறில் நிறைய கிரகங்கள் இருக்குது. ஸோ அந்த ஆறில் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது தேவையில்லாத பகைமை, தேவையில்லாத ஆட்களுடைய வாக்குவாதங்கள் இருக்கிறனால இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் காமாக என்ன நடக்குதுங்கிறத யோசித்து சொல்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, நான் சொல்கிறது தான், எப்போதும் சொல்கிறது தான். என்னை பொறுத்தவரை வந்து பக்தி, இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பிரார்த்தனைக்கு ஈடு இணை வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அதனால் வந்து எப்படி ஒரு சாப்பாடு ரொம்ப முக்கியமோ, எப்படி ஒரு தூக்கம் ரொம்ப முக்கியமோ, அந்த மாதிரி வந்து பிரார்த்தனையை வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. டெய்லி வந்து மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் அடுத்த லெவல் போகிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக தெரியும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். Tip of the week. So tip of the week என்னென்னு பார்ப்போம். ஸோ டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நமது ஜாதகம். ஸோ நம்ம ஜனகால ஜாதகத்தில் சார் நான் எது பண்ணாலும் நான் எஸ்கேப் ஆகி வரணும் சார் வந்து இருக்கிறது நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மளை காக்குகிற ஒரு விஷயம் வந்து ஜாதகத்தில் கண்டிப்பாக ஒன்று இருக்குங்க. ஸோ அது பேர் வந்து கர்ணநாதன் சொல்லுவோம். ஸோ ஒரு கர்ணநாதன் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப மெயினான விஷயம். அந்த கர்ணநாதனை நம்ம வந்து பிடிச்சிட்டோம்னு வைங்களேன், அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து லைஃப்பில் வந்து எந்த வித வெற்றி, எந்த எப்பேற்பட்ட ஒரு மோசமான திசை இருந்தாலும் சரி, மோசமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்தாலும் நம்மை காப்பாற்றி நம்மளை வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸாக இருந்து காப்பாற்றுற விஷயம் வந்து கர்ணநாதன். அது வந்து நம்ம வந்து மனதார் வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கர்ணநாதன்கிற ஒரு விஷயம் சிறப்பாக வேலை செய்யுங்க. ஸோ அதனால் வந்து உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதன் எப்போ வருதோ ஸோ அதை வச்சு பேஸ் பண்ணி தான் நீங்கள் விஷயங்கள் பண்ணும்போது ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ கர்ணநாதன் எப்படி இருக்குங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். ஏன்னா வந்து அந்த கர்ணம்னு போட்டிருக்கோம். ஸோ அந்த கர்ணநாதன் வந்து சப்போஸ் வந்து ஒரு மகாலட்சுமி வரலாம். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒவ்வொரு இது வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை போய் பார்த்து போட்டு பார்த்தீங்கன்னா அதிலே இருக்கும் கர்ணன் என்னன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போய் கர்ணநாதன் போட்டிங்கன்னா அதே வரும். ஸோ அதனால் வந்து யார் கர்ணநாதன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்தாருக்கும் சரி அதை வச்சுக்கிட்டு அதோடைய மூல மந்திரங்கள். உதாரணம் சொல்ல போனோம்னா இப்போது மகாலட்சுமி வந்து சில பேருக்கும், ஜேஷ்டா தேவி வந்து மூலமந்திரமாக அந்த கர்ணநாதனாக வரும். ஸோ அந்த ஜேஷா தேவினா உன்னோட மகாலட்சுமி தான். மகாலட்சுமி அடுத்த இதுதான் ஜேஷா தேவி. ஸோ ஜேஷா தேவி வந்து ஜேஷா தேவி காயத்ரியை வந்து நீங்கள் வந்து மந்திரத்தை உச்சாடனம் பண்ணலாம். அது வந்து டெய்லி வந்து ஒரு 100 முறையோ இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 முறையோ சொல்லிட்டு வாங்க. முக்கியமான ஒரு விஷயங்கள் போகும்போது ஒரு கையெழுத்து போடுறோம் ஒரு அக்ரிமெண்ட்டில். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதை ஜபம் பண்ணும்போது அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும். நமக்கு சுற்றி வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் மாதிரி இது ஒர்க் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக கர்ணநாதங்கிறது வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருமே கடைபிடிக்கணும். ஸோ முக்கியமான விஷயம், ஒரு பிரயாணம் போகிறோம்னா கூட கர்ணநாதன் நினச்சி அந்த மந்திரத்தை ஒரு 6 முறை சொல்லிட்டு போகும்போது அற்புதமான பலன்கள். நம்ம எங்கே போனாலும் வந்து நம்மளை வந்து அப்படியே அலைக்காக நம்மளை வந்து ஒரு செக்யூரிட்டியாக கொண்டு போகிற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் கர்ணநாதனை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ சிறப்பான வாரமாக இந்த வாரம் மட்டுமில்ல வருகின்ற எல்லா வாரமாக அமையணும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.